அப்புறம் சீதா, என்ன மறுபடியும் சமையக்கட்டுக்கு வந்துட்ட?
ஆ.
இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நம்ம டெய்லி சமைச்சுதான் ஆகணும். மறுபடியும் வர்ற ஏன் இப்ப வந்துட்டு அப்புறம் வந்துட்டேன்றதுக்கெல்லாம் கேள்விதான் இல்ல.
இல்லை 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 இல்லை, வீடியோ எடுக்க சொன்னியே அதனால கேட்டேன். டெய்லி சமைக்கிறது அது வேற, வீடியோ எடுக்க சொன்னியே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
அப்படியா? இல்ல ஒரு நாளைக்கு மாத்தியாவது சமைச்சு பாப்போமா? இப்ப நீங்க சமைச்சு கொடுப்பீங்களா? சண்டே மட்டும் இன்னைக்கு.
நான் சமைச்சிருவேன். நீ சாப்பிட்டேன்னா கூட பரவாயில்ல, பிள்ளைகள்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு?
அப்படியா?
ஆ
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். ஆனா நாங்க சிக்கனு, மட்டனு, meen இதெல்லாம் எதுவும் சமைக்கல.
ஆ. ஆனால் இதுவும் அசைவந்தேன்.
ஆமா.
ஆனால் சொன்னால் எல்லாத்துக்கும் எச்சி வரும்.
ஆமா.
ஓகே, என்னன்னு சொல்லுவோமா?
எப்படி சமைக்கிறோம் பாப்போமா?
இதோ கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பா?
ஆமா. இது எங்க ஊர் கம்மாயில பிடிச்சது.
ஓகே. கம்மா meen இது.
ஆமா.
ஆத்து meen இல்லை, கம்மா meen இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
கம்மா meen வைக்கையிலே கொஞ்சமா தான் வைப்போம்.
எப்படி வைக்க? ஓ, கம்மியாக வைப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றும் போது டேஸ்ட் கூட இருக்கும்.
ஆமா, டேஸ்ட் கூட இருக்கும்.
அதாவது கிரேவி மாதிரி வந்துடும் கடைசியில்.
அந்த மாதிரி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, கம்மா மீன்னா இப்ப மத்தவங்க எல்லாம் போட்டாங்கன்னா அது கொஞ்சம் இதா இருக்கும்.
ம்
நம்மளே புடிச்சு போடுறது கருவாடு நல்லா இருக்கும்ல. இப்ப கடையில வாங்குறது கொஞ்சம் உப்பு அதிகமா இருக்கும்.
ம் ம். ஓகே, நம்மளே இதை பதப்படுத்த போகிறோம்.
ஆமா, படுத்தி வச்சிருக்கோம்.
பதப்படுத்தி இருக்கோம். உப்பெல்லாம் போட்டிருக்கியா?
இந்த பாருங்க, நிறைய வச்சிருக்கோம் வீட்டுல.
ஓகே ஓகே. அங்கேருந்தே கொண்டாந்துட்டேன். அதாவது இது வந்து மதுரை கருவாடு, சரியா?
அங்கிருந்து கொண்டு வந்து. ஆமா.
ஓகே.
இப்ப நான் என்னென்ன செய்றேன்னா, எண்ணெய், சின்ன வெங்காயம்.
ஆ சரி. ஆ
சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம வெட்டி போடக்கூடாது.
ம் சரி.
வெங்காயத்தை அப்படியே உரிச்சு அப்படியே ஃபுல்லா இந்த மாதிரி போடணும்.
ஓ Okay okay okay. வெட்டி போடாமல் முழு வெங்காயத்தை போட்ட வேண்டியதுதான்.
ஆமா.
ம் ம்.
வெந்தயம், சோம்பு தாளிக்கிறதுக்கு வெந்தயம், சோம்பு.
என்ன கத்திரிக்காயெல்லாம் போட்டிருக்க போல?
ஆமா, கத்திரிக்காவை எப்படி வெட்டிருக்கீன்னு மட்டும் பாருங்க.
ஓ, இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு துண்டா.
சின்ன சைஸா இருக்கு.
அது இது வரும்போது நல்ல டேஸ்ட் கூட இருக்கும். இதெல்லாம்
கத்திரிக்காய்க்கும் கருவாடுக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமா.
ஓகே.
கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கலாம்.
சண்டே ஸ்பெஷல் எங்களுக்கு இன்னைக்கு கருவாட்டு குழம்பு.
இன்னைக்கு வந்து ஆமாம்.
தக்காளி,
ஓகே, எல்லாம் சின்ன சின்னதாக, அதாவது வெங்காயத்தை வெட்ட தேவையில்லை, அப்படியே போட்டுறணும்.
வெங்காயம் வெட்ட தேவையில்லை.
கத்தரிக்காய் வந்து சின்ன சின்னதாக பொடி பண்ணி போட்டுறணும்.
இங்க பாருங்க, பூண்டுமே உரிச்சு போட்டிருக்கேன்.
பூண்டை உரிச்சு போட்டுறணும். இது எல்லாமே போட்டு தாளிச்சிட வேண்டியதுதான்.
ஆனா என்ன, இந்த மாதிரி மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புலாம் வைக்கிறோம்னா நாட்டு பூண்டு இருக்குல்ல, அது சேர்த்தோம்னா டேஸ்டா இருக்கும்.
ம். ஆமாம். ஓ
இப்ப பெரிய பூண்டு அது வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்காது.
சரி.
ஆனா நம்ம அதே சேர்க்கிறோம், சீக்கிரம் உரிக்கலாம், இது உரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சேர்க்க மாட்டோம்.
ம் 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 ம்.
ஆனா இந்த பாருங்க, சின்ன சைஸா இருக்கு பாருங்க.
Okay okay.
இதே நாட்டு பூண்டு.
நாட்டு பூண்டு போட்டுக்கிறணும்.
ஆமா,
சரி, இதில் என்ன சீரகம், சோம்பு, வேற என்ன?
வெந்தயம், சோம்பு.
வெந்தயம், சோம்பு.
ஆமா.
ஓகே.
ஆனா என்ன நாட்டு தக்காளி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் குழம்பு அருமையா இருக்கும்.
ம் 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 ம்.
நாட்டு தக்காளி குழம்பே டேஸ்ட் தனிதான்.
நாட்டு தக்காளி. ம்.
அது இல்லை, நம்மளுக்கு அதிகமா அது கிடைக்கிறது இல்லை.
சரி.
ஃபுல்லாவே இப்ப இந்த தக்காளி தானே யூஸ் பண்றோம்.
ம்.
ஆனா சொல்றேன், அது இருந்தா அதை சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும்.
சரி.
இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக அரைச்சி வச்சிருக்கோம்.
ம். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி.
ஆமாம், இது மல்லித்தூள், இது மிளகாத்தூள்.
சரி.
இதில் சீரகம், சோம்பு எல்லாமே சேர்ந்து அரைச்சி வச்சிருக்கோம்.
ம்.
ஏன்னா சில வீட்டில் ஒன்றா அரைச்சி வச்சிருப்பாங்க, அது அவங்களுக்கு அந்த அளவு தெரியும்ல.
சரி, சரி. ஆ.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், கருவாட்டு குழம்புக்கு மிளகாத்தூள் தான் அதிகமாக போடுவோம்.
ம்ஹ்ஹ்ம். சரி, சரி. அதாவது இதில அரைக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட கரெக்டான அளவுல அரைக்கணுமா?
ஆமாம்
மல்லிப்பொடி, மிளகாப்பொடி அது அளவுகள்லாம் இருக்கு.
ஆமாம். அதுக்கு நான் ஒரு நாளைக்கு அந்த டிப்ஸ் நான் சொல்கிறேன் எப்படி அரைக்கிறதுன்னு.
ஆமா.
எங்கள் வீட்டில் நார்மல் குழம்பு வச்சாவே கறி குழம்பு மாதிரி தான் இருக்கும் வாசம்.
சரி, சரி. ம்ஹ்ஹ்ம். ம்.
அந்த பொடி, அந்த சேர்மா சேர்க்குறாங்கல்ல பொடி, சீரகம், சோம்பு, மிளகு இந்த மாதிரிலாம் சேர்க்குறாங்கல்ல, அதுலேயும் டிப்ஸ் இருக்கு என்னென்ன போட்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாமா. ம்ஹ்ம். ஓகே. ம். சரி, சரி.
பாருங்க, நான் மிளகாத்தூள் எவ்வளோ போடுறேன்னு.
இந்த அளவுக்கு போட்டா தான் கொஞ்சம் நல்லாருக்கும்.
ஆமாம், சுருசுன்னு இருக்காது. இப்போ இந்த மசாலாவை எதுக்கு எண்ணெயில் போடுறோம்னா, அந்த மசாலாவை வந்து அந்த வாசம், அந்த பச்சை வாசம் அடிக்கும்ல, அது இருக்காது எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோம்னா.
இதுல வந்து ம். ம்ஹ்ம். ஓ!
அதுக்கு தான் அப்படி எண்ணெயில் போட்டு வதக்கிறது.
இவ்ளோ போடணுமா?
ஆமாம் ஆமாம்.
மொளகாத்தூள், மல்லித்தூளு.
இப்போ நம்ம ஃபேமிலி பெருசு, நம்ம 4-5 பேர் இருக்கோம் அப்படின்றது மாதிரி நம்ம 2 பேர் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிற வேண்டியது.
ம்ஹ்ம். ம்.
இப்போ நிறைய பேர் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும்.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த வாசம் இதில் போயிடும்.
ம்.
எண்ணெயில் வதக்குறோம்ல,
ஓகே.
இந்த வாசம் அதில் போயிருமா.
ம்.
அப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கையில இந்த பச்சை வாசம் குழம்பு அடிக்காது, மல்லித்தூள் வாசம் அடிக்கும்ல.
ஓ! சரி, சரி. ம். இது என்னது? புளியா?
இது புளி.
ஓகே. புளி கரைக்காம இருக்கு.
ஆமாம், நீ தண்ணி ஊற்றிட்டில்ல, இதுக்கப்புறம் நீ கரைச்சி ஊற்றிக்க வேண்டியது.
இனிமே தான் கரைக்கணும். ம். <coughs>
இப்போ நம்மளே போட்டனால கருவாடை வந்து நம்ம சுடுதண்ணியில் வாஷ் பண்ண வேணாம்.
ம்.
இப்போ கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா சுடுதண்ணி ஊற்றி, ஆமாம், அந்த உப்பு போகணும்ல கொஞ்சம்.
வாஷ் பண்ணணும். ம்ஹ்ம். உப்பு கொஞ்சம் கூட போட்டிருப்பாங்க.
ஆமாம், நம்ம நார்மலாக போட்டு வச்சுருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். சரி, சரி.
அப்படியே தண்ணியில், ஆனால் தண்ணியில் கழுவிக்கிறணும்.
ம். ஓ! இந்த அளவு புளி போடணும்.
ஆமாம், ஏன்னா இல்லைன்னா கருவாடு வாசம் அடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, meen கருவாடுக்கு மட்டும் கொஞ்சம் புளி அதிகமாக தான் சேர்க்கணும்.
ம். ம்ஹ்ம். அது வந்து இது குறையும். சரி, சரி.
இல்லைன்னா ஒரு அந்த பச்சை வாசம் அடிக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ. ஆஹஹ.
இது கவுச்சி
கருவாட்டு குழம்பு வாசம் தான் அடிக்கணும். கருவாட்டு பச்சை வாசம் அடிக்கக்கூடாது.
பச்சை வாசம் அடிக்கக்கூடாதுல்ல, அதனால நம்ம வந்து என் கையே ஆயுதமாக வச்சுக்கிருவேன் நான், வடிகட்டிலாம் தேவையில்லை.
ஓ! சரி, சரி.
ஓகேவா?
ம். இந்த அளவுக்கு ஊற்றுனா தான் வத்தி வரும்போது கரெக்டாக இருக்கும்.
ஆமா, அவ்வளோதான். அப்படியே ஒரு கொதி
அதாவது உப்பு கரெக்டாக போடணும். இல்லைன்னா உப்பு பத்தலைன்னு போட்டோம்னா அது வத்தி வரும்போது உப்பு கூட போகும்.
உப்பு எப்பயுமே குழம்பு வைக்கையில போடுற உப்பு மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மேல போடக்கூடாது.
ம். ம்.
வேணும்னா குழம்பு தனியா எடுக்கிறோம்ல,
அதாவது உப்பு கம்மியாக தான் போடணும். அப்போ தான் அதை வத்தும் போது உப்பு கரெக்டாக வரும்.
அது கரெக்டா இருக்கும். பத்தாதவங்க கிண்ணத்துல எடுத்து போட்டுக்கிறணுமே தவிர குழம்பு சூடு பண்ண சூடு பண்ண உப்பு கூடிரும்,
ம். உப்பு கூடிரும். அதனால கம்மியான உப்பு தான் போடணும்.
போடணும். அதனால என்ன பண்ணணும், இப்ப சாப்பிடுறோம்ல, ஒருத்தவங்களுக்கு எடுத்து போறோமா, அதுல அவங்க தேவைன்னா போட்டுக்கிறட்டும்.
ம். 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி பண்றது வந்து கச்சிக்கிறோம், உப்பு கைக்க ஆரம்பிச்சிடும்.
சரி சரி. ம்.
மறுநாள் குழம்பு சூடு பண்ணுங்களே, இப்ப 2 நாள் இருக்கு இந்த குழம்பு அப்படிங்கையில உப்பு கைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். உப்பு மட்டும் இல்லை, இந்த மிளகாப்பொடி அந்த டேஸ்ட் எல்லாமே வத்த வத்த கொஞ்சம் கூடும்.
ஆமா, கரெக்டான அளவு போடணும்.
அதனால தான் கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் நாளாக ஆக டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமா, நிறைய வேலை இருக்கு, துணி துவைக்கிற வேலை.
இன்னைக்கு பாருங்க, சண்டே லீவுங்கிறதுனால விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டே ஸ்பெஷல் வந்து கருவாட்டு குழம்பு போய்கிட்டு இருக்கு.
கம்மாயில கருவாடு மீன் பிடிச்சிட்டு வராங்கல்ல, மீன் பிடிச்சிட்டு வர்றத இங்க பாருங்க, இதுல குடல்லாம் இருக்கும்.
ஆமாம். ம். ம்.
அதெல்லாம் பிதுக்கிட்டு தலையே கட் பண்ணிட்டோம் வேணான்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ. சைடில் காமி, அப்போ தானே தெரியும். ஓகே.
பாருங்க, குடல் இப்ப தலையோட எடுத்துட்டோம், அப்படியே குடலோட எடுத்துட்டு.
குடலையும் அது மீன் பிடிச்சிட்டு வந்தோன்னா இந்த குடல் தலையெல்லாம் பிரித்து போட்டு நீட்டாக காய வச்சிடணும்.
ஆமா, இது தனியா உரசிட்டோம் பாருங்க, அந்த சிராக சிராகா இருக்கும்ல, சில பேர் அப்படியே போட்டுருவாங்க கருவாடு.
ஆமாம், அதெல்லாம் உரசி எல்லாமே க்ளீன் பண்ணி உப்பு போட்டு காய வைக்கணுமா?
அதை கிளீன் பண்ணி நீட்டா வச்சிருக்கோம் பாருங்க. ஆமா, ஏன்னா கொஞ்சம் கருவாடு சீக்கிரமா கெட்டு போக தெரியும், உளுத்துரும்.
அதனால கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும்.
அதை லைட்டா உப்பு போட்டு காய போட்டோம்னா எப்ப வேணாலும்.
ம், கெடாது.
இப்ப நாங்க இப்ப இந்த மீன் இந்த கருவாடு புடிச்சு ஒரு வருஷம் ஆச்சு,
எத்தனை நாள் காய வைக்கணும்?
அது ஒரு 2-3 நாள் காய வச்சா போதும், அவ்வளவுதான்.
ஓகே.
இடையில இடையில எடுத்து காய வைக்கணும்.
நைட்டு பனியில் கிடக்கணுமா கிடக்கூடாது?
ஆனா பனியில எல்லாம் வேணாம், தேவையில்லை. கருவாடு அது தேவையே இல்லை.
வெயிலில் மட்டும் காய. சரி, ஓகே.
இடையில இடையில நம்மளும் கொஞ்சம் பதப்படுத்தி வச்சா நல்லது தானே. அப்பப்ப நானும் பார்த்துட்டு கருவாடை காய வச்சுக்கிறேன்.
ம்.
இப்ப நாங்க அந்த மீன் பிடிச்சி எப்படி ஒரு வருஷம் இருக்கும்.
சரி சரி சரி
ஆனா பாருங்க, கருவாடு என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க.
சரி. ஆனால் நடுவுலையும் செக் பண்ணணும்.
ஆமா, செக் பண்ணணும்.
ஆரம்பத்தில் கருவாடு காய வச்சுட்டோம் அப்படின்னு போட்டு வச்சிடக்கூடாது.
அப்படின்னு விட்டுறக்கூடாதுல்ல.
இடையில இடையில பூச்சி இருக்கா, இடையில கொஞ்சம் பத பதப்பாக இருந்துச்சுன்னா காய போட்டு திருப்பி உள்ளே
ஆமா, காய போட்டோம்னா எறும்பு வரும் கருவாடுக்கு.
நல்லா கண்டெய்னரில் நல்லா டைட்டாக காற்று போகாமல் போட்டு போட்டு வச்சுட்டு அது பாட்டில் கிடக்கும். ஓகே.
குழம்பு போட்டுடலாமா?
ம். ம்.
எப்படிங்க இருக்கு பார்க்க?
ஓகே, கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல?
ம்.
உப்பு மசாலாலாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துருவோமா?
ம்.
சூடா இருக்கு.
அப்படியே வாயில ஊத்துனா என்ன ஆகும்? ஸ்ட்ரைட்டா
சூப்பர். அதை நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லணும். நல்லா இருக்கு.
கருவாட்டு குழம்பு ரெடி. ஆஹா.
லாஸ்ட்ல பூண்டு
பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டியா உரிக்கலையா?
தோல்லாம் உரிக்கல,
அப்படியே மேல் தோலை மட்டும் உரிச்சிட்டு அப்படியே போட்டுடணுமா?
மேல் தோலெல்லாம் உரிக்கல, அப்படியே நச்சு போட போறேன்.
ஆ ஆ. ஓ சரி, என்ன தோல் எதுக்கு உரிக்காம போடுற?
தோல்லாம் உரிக்க வேணாம்.
ம்
கருவாட்டு குழம்புக்கு அப்படியே தட்டிட்டே போடணும்.
ம்.
ரசம் வைக்கிறோமே, தோலை உரிக்கிறோமா?
ஆ, அது எதனால அப்படி?
அது நல்லா இருக்கும். நம்மதே தோல் வேணாம் எதுக்குன்னு சொல்லி அது ஒரு மாதிரியா குழம்புல கிடக்குன்னு சொல்லி போடுறது இல்லை.
ம் ம்.
ஆனா தோல் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், ரசத்தில் அப்படியே தான் இது பண்ணுறோம்.
இருக்கா?
ம். ஓகே.
பாருங்க, ஒன்று ரெண்டா தட்டி போட்டிருக்கேன்.
ம் ம்
ஓகேவா?
ம். ரெடிங்க, நல்லா வத்திருச்சு. இதுக்கு மேலே இது பண்ணாலும் ரொம்ப வத்திரும். கரெக்டான அளவு. இப்போ கருவாட்டு குழம்பு பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுக்கு வேணும்னா ஃபோன்ல சொல்லுங்க, செஞ்சு அனுப்பிடுறோம் பார்சல்ல.
இந்த வடிவேல் படத்துல குழம்பு பார்சல் சீல் குத்துவான் குழம்புக்கு, மூஞ்சில தெறிக்கும்.
ஆமா, அந்த மாதிரி சொல்லுங்க. பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நாங்க பார்சல் பண்ணி அனுப்பிடுறோம். எந்த ஊரு அட்ரஸ்லாம் சொல்லி அனுப்பிவிடுங்க, நாங்க போட்டு விடுறோம்.
ஓகே. அவன் சீல் குத்துறவே செத்தேன் அதோட.
இல்ல அந்த ஊருக்கு நம்ம போற சூழ்நிலை வந்துச்சுன்னா அப்போதைக்கு செஞ்சு எடுத்துட்டு போவோம்.
ஆமா, நம்ம இடையில இடையில ஊருக்கு விட்டு ஒவ்வொரு இடத்துக்கு போறோம்.
இப்ப நம்ம வெளியில போறோம்ல, ஒவ்வொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்படி சொல்லி அப்ப அந்த ஊருக்கு போகையில
அங்க உள்ள மக்கள் வாங்க, உங்களுக்கு இது பிடிச்சதை சமைச்சு கொடுப்போம்.
அப்ப நம்ம செஞ்சு எடுத்துட்டு போறோம். இல்லைன்னா அவங்க அங்கேயே செஞ்சு கொடுக்கணும்னா செஞ்சு கொடுத்துட்டு வருவோம்.
செஞ்சு கொடுத்துட்டு வருவோம்.
அதான் ரொம்ப ரெடி.
ஓகே, ரெடி, வாங்க சாப்பிடலாம்.